உலகிலேயே பொது போக்குவரத்தை முதன் முதலில் இலவசமாக்கிய நாடாக லக்சம்பர்க் உள்ளது. உள்ளூர்வாசிகள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பேருந்து, ரயில் மற்றும் டிராம் சேவைகளை இலவசமாக பயன்படுத்தலாம். லக்சம்பர்க் என்பது மேற்கு ஐரோப்பாவில் உள்ள ஒரு சிறிய நாடாகும். ஆனால் மிகவும் பணக்கார மற்றும் கலாச்சார ரீதியாக வளமான நாடாகும். இது உலகின் மிக முக்கியமான நிதி மையங்களில் ஒன்றாகும். இது ஐரோப்பிய ஒன்றியத்தின் மூன்று உத்தியோகபூர்வ தலைநகரங்களில் ஒன்றாகும். மற்றவை பிரசல்ஸ் மற்றும் ஸ்ட்ராஸ்பர்க். ஐரோப்பிய ஒன்றியத்தின் நீதிமன்றம், ஐரோப்பிய முதலீட்டு வங்கி போன்ற முக்கிய நிறுவனங்கள் இங்கு அமைந்துள்ளன. லக்சம்பர்க் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கிறது மற்றும் மறுசுழற்சியில் உலகின் மிக உயர்ந்த தரவரிசை நாடுகளின் பட்டியலில் உள்ளது. இது வடக்கில் பெல்ஜியம், கிழக்கில் ஜெர்மனி மற்றும் தெற்கில் பிரான்ஸ் ஆகிய மூன்று நாடுகளால் சூழப்பட்டுள்ளது. இந்த நாட்டின் அரசியலமைப்புக்குட்பட்ட மொழிகள் லக்சம்பர்கிஷ், பிரெஞ்சு மற்றும் ஜெர்மன் ஆகும். லக்சம்பர்கிஷ் மட்டுமே தேசிய மொழியாக உள்ளது. இங்குள்ள மாணவர்கள் ஒரு பாடத்தை கற்க ஒரு மொழியையும் மற்றொரு பாடத்தை கற்க வேறு ஒரு மொழியையும் பயன்படுத்துகின்றனர். இதனால் பன்மொழி திறன் கட்டாயமாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபது ஆம் ஆண்டு முதல் லக்சம்பர்க் பொது போக்குவரத்தை உலகிலேயே முதன் முதலில் இலவசமாக்கிய நாடாக உள்ளது. உள்ளூர்வாசிகள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பேருந்து, ரயில் மற்றும் டிராம் சேவைகளை இலவசமாக பயன்படுத்தலாம். இது ஒரு பெரிய நிதி மையமாகும். வங்கி மற்றும் காப்பீட்டுத் துறைகள் அதன் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. லக்சம்பர்க் நகரத்தின் பழைய பகுதிகள் மற்றும் கோட்டைகள் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளமாக அறிவிக்கப்பட்டுள்ளன.